நெல்லையில் பேருந்தில் துப்பாக்கி கைப்பற்றப்பட்டிருக்கிறது. முன்தினம் அந்த பேருந்தில் பயணித்த போரூரைச் சேர்ந்தவரை பிடித்து இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். சென்னை போரூரைச் சேர்ந்தவருக்கும் துப்பாக்கிக்கும் தொடர்பில்லை என விசாரணையில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சிவமணி இணைந்திருக்கிறார். சிவமணி, என்ன விவரம்? காவல்துறையினர் விசாரணை என்ன நிலையில் இருக்கிறது?
நிச்சயமாக சென்னை நேற்று முன்தினம் சென்னையில் புறப்பட்டு நேற்று காலை திருநெல்வேலி வந்த அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்தின் இருக்கை எண் 9, அதாவது படுக்கையில் அதில் ஒரு அரிவாளும் துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டது. நேற்று மதியமாக அந்த பேருந்தை சுத்தம் செய்வதற்காக ஏறிய பணியாளர் அந்த அரிவாள் மற்றும் துப்பாக்கியை கண்டுபிடித்த நிலையில பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டது. பேருந்தினுடைய நடத்துனர் நாராயணன் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு எண் 102 அடிப்படையில் IPC 102 பிரிவின் கீழே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 9ஆம் எண் படுக்கையில சென்னையிலிருந்து கோயில்பட்டிக்கு பயணித்த போரூரை சேர்ந்த பயணியிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையில் அவருக்கும் அந்த அரிவாள் மற்றும் கைத்துப்பாக்கியும் எவ்வித தொடர்பும் இல்லை என்ற காவல்துறையினுடைய தகவலாக இருக்கிறது. அவர்கள் விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக காவல்துறையின் தகவலாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பேருந்தில் பயணித்த மற்ற சில நபர்களிடமும் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. அவர்களுக்கும் தொடர்பு இல்லை என காவல்துறையுடைய தகவலாக இருக்கிறது. இந்த துப்பாக்கி மற்றும் அரிவாள் நேற்றைக்கு முன்தினம் கொண்டு வந்த பயணிகள் தான் கொண்டு வந்தார்களா என்ற சந்தேகமும் தற்போது எழுந்திருக்கிறது. முன்னரே பயணித்த பயணிகள் யாரேனும் விட்டு சென்றார்களா என்ற கோணத்திலும் அந்த விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. அரிவாள் துருப்பிடித்த நிலையில இருப்பதால இது போன்ற சந்தேகத்தை காவல்துறை எழுப்புகிறார்கள். ஆனாலும் கூட துப்பாக்கி மற்றும் அரிவாள் போன்ற அந்த பேருந்தில் கைப்பற்றப்பட்டது குறித்து தொடர்ந்து காவல்துறை விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். விசாரணையின் முடிவில் யாருக்கு தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து முழுமையான விவரங்கள் தெரிய வரும். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.